பட்டுப்புடவையை விரும்பாத பெண்கள் என்று யாரும் இருக்க முடியாது. அப்படியான பட்டுப்புடவைகள் தயாரிப்பில் முக்கியமாக பங்கு வகிப்பது பட்டுப்புழுக்கள் தான். எல்லா ஊர்களிலும் பட்டுப்புழுக்களை கொன்று விதவிதமான பட்டுப்புடவைகள் நெய்யப்படுகின்றன. ஆனால் பட்டுப்புடவை சாம்ராஜ்யத்தில் மற்ற மாநிலங்களிலிருந்து ஒடிசா வேறுபட்டு நிற்கிறது. ஒரு பட்டு சேலை தயாரிக்க பல ஆயிரக்கணக்கான பட்டுப்புழுக்கள் கொல்லப்படுகின்றன. அப்படி பட்டுப்புழுக்களை கொல்லாமல் அகிம்சை வழியில் கருணை மனதோடு ஒடிசா பட்டு தயாரிக்கும் முறையை பின்பற்றி வருது. அந்த முறைக்கு கருணா பட்டு என்று பெயரிடப்பட்டுள்ளது. பட்டுப்புழுக்கள் பிளாஸ்டிக் ட்ரேக்களில் வைத்து பக்குவமாக வளர்க்கப்படுது. வளர்ந்த பட்டுப்புழுக்கள் அந்து பூச்சியாக மாறி கூட்டை விட்டு பறந்து செல்லும் போது நாரை விட்டு செல்கின்றன. அந்த நாரை வைத்து கருணா பட்டு தயாரிக்கப்படுது. சாதாரண பட்டு தயாரிக்கும் முறையை காட்டிலும் இந்த முறை சாயமிடுவது கொஞ்சம் கடினமானதாக இருந்தாலும் ஒடிசா அதை பின்பற்றி வருகிறது. ஒடிசாவின் இந்த வித்தியாசமான முறை தொழில்துறையில் பாராட்டப்படுகிறது. ஒடிசாவின் கருணா பட்டு எட்டாயிரம் முதல் விற்கப்படுது. பல தலைமுறைகளாக ஜெகநாதருக்கு புனிதமான கந்துவா பட்டு தயாரிக்கும் கைவினைஞர்கள் இப்போது கருணா பட்டுவில் இருந்து அதே நெசவை செய்து வருகின்றன. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டுக்கு மெட்ரோ பீப்புளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.